அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கோம்.
சூப்பர். அதாவது ஆக்சுவலாக நம்ம வந்து கிஃப்ட் பாக்ஸ் வீடியோ போட்டோம்.
ஆமாம்.
ரெண்டாயிரரூவா, நாலாயிரரூவா, ஐயாயிரரூவா, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா, பத்தாயிரரூவா இதாக போட்டோம் இல்லையா?
நாலாயிரரூவா. ம்
ஸோ அது என்ன சொன்னாங்கன்னா சில பேர் கமெண்ட்ஸு, நீங்கள் உள்ளே இது காட்டிக்கிறீங்க, பட் உள்ளே வந்து அந்த மாதிரி பீஸெல்லாம் இருக்காது, பொருள் இருக்காது, பொய்ன்ற மாதிரி சொன்னாங்க. அது இல்லைன்றதை நம்ம காட்டிடலாமா? இப்போ உள்ளுக்குள்ளே என்னென்ன பொருள் இருக்குன்னு காட்டிடலாமா?
கண்டிப்பாக காட்டிடுவோம். அன்பாக்சிங் பண்ணி பிரிச்சே காட்டிடுவோம்.
பிரிச்சே காட்டிடுவோம். இப்போ ரெண்டாயிரம் நம்ம எடுத்துக்கிறோம் கையில், அதாவது நாலாயிரரூவா மதிப்புள்ள பொருள் ரெண்டாயிரம் ரூபா.
ஆமாம், நாலாயிரரூவா
இதுக்குள்ளே என்ன இருக்குன்றதை தெளிவாக பார்த்தலாண்ணா, பிரிங்கண்ணே.
பார்த்துடலாம். ஓகேண்ணா.
இப்போ இதுதான் நம்ம வீட்டுக்கு வரப்போகுது.
இதுதான் வீட்டுக்கு வரப்போகுது.
ஓகே,
வந்ததும் இந்த மாதிரி இதை நம்ம கட் பண்ணிக்கிறோம்.
சரி பாருங்க, பேக்கிங்கு எவ்வளோ ஹெவியாக இருக்குது. கமெண்ட்ஸ் போடுறவங்க ஆயிரம் போட்டே இருக்க வேண்டியது தான். ஓடு, எவ்வளோ பெரிய பாக்ஸு. ம், ஃபுல்லாக தான்ப்பா இருக்குது. ஆ, இதுக்கு மேலே என்ன வேணும்? பார்த்தாவே தெரியலையா? நம்ம சொல்கிற மாதிரி டைரி இருக்குது.
டைரி வந்து எங்களோட கிஃப்ட்டு மேலேயே இருக்கும்.
ஆ, ஓகே ஓகே.
பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ ஃபயர் கன்று இருக்கும், குழந்தைங்களுக்கு உரிய கன்று.
ஆ, ம்,
அந்த நம்ம கிட்கேட் இருக்குது பார்த்தீங்களா, அது இருக்கும்.
ஆமாம்.
சாட்டை ஒன்றடி சாட்டை ஒன்று இருக்கும்.
ம் ம்
குழந்தைங்களுக்கான ஸ்னேக் கார்ட்டூன் இருக்கும்.
ம்
Three piece pencil, colour pencil இருக்கும்.
ம் ம் ஓகே.
நாலடி சாட்டை இருக்கும். தீப்பெட்டி, இந்த தீப்பெட்டி ரெண்டு தீப்பெட்டி இருக்கும், மினி தீப்பெட்டி.
ம் ம்
அது போக மினி பீகாக் ஒன்று இருக்கும்.
Okay okay
flash candle, நம்ம செல்ஃபி ஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்று இருக்கும்.
ஓகே. ம் ம் ம்
பதினஞ்சு சிஏ கம்பி ரெண்டு பாக்ஸ் கொண்ட ஒரு பண்டல் இருக்கும்.
ஓகே.
ஃபோட்டோ ஃப்ளாஷ் இருக்கும்.
ம்
சக்கரம் அசோகா இருக்கும்.
ஓகே.
சக்கரம் ஸ்பெஷல் இருக்கும்.
ம்
நான் சொன்ன பார்த்தீங்களா, ring roll with gun, ring ரோலும் இருக்கும், கன்னு இருக்கும், காம்போ.
கன்னு நம்ம சொன்னது.
ஆமாம்.
Okay okay.
Feather பாப்ஸு குழந்தைகளுக்கான ஒரு ஐட்டம், ஃபெதர் பாப்ஸ் இருக்கும்.
ம்
பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு ஜெயின் இருபத்தி நாலு டீலக்ஸு. எங்கிட்ட ஒரு ஸ்பெஷல் பிஜிலி ஒன்று போட்டுக்கிறோம் இதில்.
ம்
அது பெரிய பிஜிலி.
ஸ்பெஷல் பிஜிலினா பெரிய பிஜிலி. ஆ, அதையும் காட்டுங்க.
ஸோ
ஸ்பெஷல்னு சொல்லாங்க, பெருசுன்னு சொல்லுங்கள்.
ஆமாம், பெரிய பிஜிலி.
ஆ,
நார்மல் பிஜிலி ரெண்டு பாக்கெட் போடும். மொத்தம் பிஜிலி மட்டுமே உங்களுக்கு மூணு பாக்கெட் வந்துடும்.
ரெண்டு பாக்கெட்டு. ஓகே ஓகே.
ஒரு செவன் ஷாட்டு ஒரு இது வந்துடும்.
ம்
ஒரு five balls sky shot அது வந்துடும்.
okay. ம்
நான் சொன்ன பார்த்தீங்களா, ஈமு
ஆ,
ஈமு ஒரு பாக்ஸ் வந்துடும்.
ஓகே.
டிஸ்கோவில் ஒரு பாக்ஸ் வந்துடும்.
இன்னும் இருக்கு.
இன்னும் இருக்குது டுவெல் ஷாட்டு, டுவெல் ஷாட்டு ஒன்று வந்துடும்.
ஆ, இந்த பாருங்க. ஆ, ஓகே.
அது குழந்தைங்களுக்கு பிடிச்ச கோல்டு காயினு, அஸ்ரபி பிக்கு, அது பாம்பு மாத்திரை.
ம் ம்
கம்பியில் பார்த்தீங்கன்னா பத்து செய்யும் கம்பியில் எலக்ட்ரிக்கில் அஞ்சு, கலரில் அஞ்சு, பத்து பாக்ஸ் வரும்.
ம் ம்
ஒரு லக்ஷ்மி ஒரு பண்டல், ஒரு கட்டு, ஒரு கட்டு.
ம் கட்டு ஒரு பண்டலு. ஆ
அதுபோக அஞ்சு பீஸ் ஷவர் ஒன்று.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஏழு சி கம்பி ஒரு பத்து.
ஓகே.
இது ஃப்ளோர் பார்ட்ஸ் ஸ்பெஷலு பிக்கு ரெண்டு ஐட்டம் வந்துடும்.
ம் ம் ம்
குருவி ஒரு பண்டலு,
ம்
கார்ட்டூனு, புல்லட்டு, இந்த ஸ்டோனு, மேஜிக் பாப்ஸ் ஐட்டங்கள் மூணு வந்துடும்.
ம் ஓகே.
ஒரு சோட்டா ஃபேன்சி, ஒரு அஸ்ரபி சுமாலு, சோர்ஸா ஒரு அஞ்சு பாக்கெட்டு.
ம் ம்
இது சிட்டுப்புட்டு டீலக்ஸ் ஒன்று, எமரால்டு ஒன்று, ஹாட் சில்லி புதுவரவு, இந்த ஐட்டங்கள் வந்துடும்.
ஓகே. ம் ம்
தீப்பெட்டி ஒரு சோட்டா, ஒரு ஒன் கே கிராக்லிங், இத்தனை ஐட்டங்கள் வரும். ஸோ ஐம்பத்தோரு பொருள்
இது அப்படியே தூ இந்த பாக்ஸை தூக்குங்க. பாருங்க, எங்கேயாவது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இத்தனை பட்டாசு கிடைக்குமா?
எங்கேயும் கிடைக்காது
ஆ இல்லை சொல்கிறவங்க ஆயிரம் சொல்லலாம் இல்லையா? ஓப்பன் பண்ணி காமிச்சோம் இல்லையா?
கண்டிப்பாக. ஆமாம், இதில் என்னென்ன வெரைட்டி இருக்குங்கிறது இந்த வெரைட்டி எல்லாமே அது உள்ள இருக்குது.
ஆ இதுக்கு மேலே என்ன வேணும்? இதுதான் விஷயம். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இவ்வளோ பட்டாசு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் எங்கே வேணாலும் தலையெல்லாம் என்னாலும் இவ்வளோ பட்டாசு வராது இல்லையாண்ணே?
ஆமாண்ணா,
அதுவும் பாக்ஸ் பண்டல் தான், சும்மா அந்த சின்னதாக போட்டு இல்லை. அதாவது கிஃப்ட் பாக்ஸ், சின்ன கிஃப்ட் பாக்ஸ் நீங்கள் வெளியே வாங்குற ரெண்டாயிரரூவா கிஃப்ட் பாக்ஸ் மதிப்புக்கு இத்தனை வருமானம் நீங்களே யோசிச்சிங்க. இதுதான் விஷயம். ஓகேங்களா? இதே மாதிரி தான் இங்கே இருக்கிறது எல்லாமே. உங்களுக்கு வேணும்னா இதையும் நான் அன்பாக்ஸ் பண்ணுறேன், மிஸ் பண்ணிடாதீங்க. இதுதான் இவங்களுடைய குவாலிட்டி, இவங்களுடைய ட்ரஸ்ட்டுன்றது. நீங்கள் உள்ளே என்ன வச்சுருக்காங்க என்ன வச்சுருக்காங்கன்னு கேட்டீங்க, ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்?
இதுக்கு இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம பேக்கேஜில் இருக்கும்.
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
சப்
கீழே Contact number போயிட்டுருக்கு, நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் இல்லையாண்ணே?
எடுத்துக்கலாம், நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
சந்தேகமாக இருக்கிறவங்க நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து கூட எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஃபோட்டோஸ் வாங்கி லிஸ்ட்டு வாங்கிக்கலாம், ஃபோட்டோஸ் வாங்கிக்கலாம், வீடியோஸ் வாங்கிக்கலாம். எல்லாம் ஓகே ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேக்கை புக் பண்ணிக்கலாம். ஆனால் ஆகஸ்ட்டு தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே புக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அந்த பேக்கேஜ் கிடைக்கும். அடுத்தடுத்து பேக்கேஜ் கிடைக்கும்போது ஐட்டங்கள் குறையலாம்.
இதான் விஷயம். ஓகேங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க.